இந்த காலத்தில் செல்ஃபோன் வந்து வீட்டுக்கு வீடு வந்துருச்சு. குழந்தைங்கிட்டேருந்து, அப்பாட்டிருந்து, அம்மாட்டிருந்து, அண்ணன்ட்டிருந்து, தங்கச்சிருந்து எல்லாருமே செல்ஃபோன்னு ஒரு ஒரு பேட்ச் வச்சுக்கிறாங்க. செல்ஃபோன்னால் ஆல்மோஸ்ட் நம்மளோட கம்யூனிகேஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறதே குறைஞ்சி போச்சு. செல்ஃபோன் வந்து குழந்தைங்களுக்கு இப்போ பதினாறு பதினெட்டு மாதத்துக்குள்ளே அந்த குழந்தை எல்லாமே பார்த்து முழுக்க அறிகிற மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குது. அந்த சாப்பிட்ற குழந்தைக்கு ஊட்டி விடணும் அப்படின்னா முன்னால் நிலாவை பா பாருமோ, அங்கே பாரு, அதை பாரு, இதை பாரு, சாப்பிடுன்னு சொல்லுவோம். குழந்தை நிலாவையும் பார்க்கும், கொஞ்சம் கழிச்சு அம்மாவையும் பார்க்கும், அப்புறம் சாப்பிட்டுக்கவும் செய்யும். இப்போ அம்மா அம்மாருங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு செல்லை போ கையில் கொடுத்துட்டு அதில் எதையாவது போட்டு விட்டு பிள்ளை பார்த்துட்டே இருக்கு, இவங்க பாட்டில் ஊட்டிகிட்டே இருப்பாங்க. எவ்வளோ உள்ளே போகிறது கூட குழந்தைங்க தெரியாது, அம்மாவுக்கும் தெரியாது. இதில் குழந்தைக்கு என்ன கெடுதல் வருது அப்படின்னா அடிக்ஷன். ஒவ்வொரு தடவையும் சாப்பாடு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா செல்ஃபோனுக்கு நீங்கள் கையில் கொடுத்தா தான் பண்ணுவேன்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதே பெரிய அடிக்ஷனாக போயிடும். அப்புறம் போகிற அளவு வந்து குழந்தைக்கும் தெரியாதுக்கு அம்மாவுக்கும் தெரியாது. செல்ஃபோன் பார்க்குற குழந்தைங்க பெரும்பாலும் ஆக்டிவாக இருக்காது. ஸோ அவங்களுக்கு ஒபிசிட்டி வந்துடுது. Cellphone is one way communication. Cellphone மட்டும் பேசும், நம்ம பேசாமல் பார்த்துட்ருக்கணும். அதுதான் நம்ம அம்மா அப்பா கூட பேசும்போது there is interaction between two persons. இதில் தான் காக்னிஷன் டெவலப்மெண்ட், லாங்குவேஜ் டெவலப்மெண்ட், எப்படி பேசணும் ஒரு மொழியை, எந்த மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், எந்த அளவு எதுகை மோனையோடு பேசணும், ஒரு சந்தோஷமாக பேம்போ பேசும்போது எப்படி பேசணும், ஒரு துக்கமாக பேசும்போது இடத்துல எப்படி பேசணும், டீச் பண்ணும்போது எப்படி நம்ம பேசணும் அப்படிங்கிற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை நம்மகிட்ட தான் கற்றுக்கும். அந்த வாய்ப்பை குழந்தைக்கு விட்டுறோம். அதனால் பேரண்ட்ஸுக்கும் அம்மா அப்பாவுக்குள்ள பாண்டிங் குறைஞ்சி போகுது. அம்மா அப்பா மேலே அட்டாச்மெண்ட் இருக்கிறதில்ல. செல்ஃபோன் மேலே இருக்க அட்டாச்மெண்ட்டை விட அம்மாவோட அட்டாச்மெண்ட் குறைவாக தான் இருக்குது. அப்புறம் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கனால ரேடியேஷன், கண்ணுக்கு அந்த ரேடியேஷன் அடிக்க அடிக்க கண்ணு சீக்கிரமாக அஃபெக்ட் பண்ணுறோம். அதனால் ஐக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். இந்த ஐ ஸ்ட்ரெயினுங்கிறது சின்னதிலே ஆரம்பிச்சிச்சுன்னா பார்க்குறது, படிக்கிறது, அது அப்சர்வ் பண்ணுறது எல்லாமே குறைஞ்சி போயிடும். Eye is one of the very sensitive sense organ. அது சென்ஸ் பார்க்குறதுல எல்லா சென்ஸும் அஞ்சு புலன்களும் கண் ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் சொன்னால் கூட அந்த பிள்ளைக்கு வந்து கோவம் வரும். இது ஆங்ஸைட்டி. இந்த ஆங்ஸைட்டி நம்ம ஒத்து போகலை, இதெல்லாம் கொடுத்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து குழந்தை அடிக்ஷன் வந்துருச்சு, இந்த பிள்ளைகிட்ட இருந்து பிடுங்குவோன்னு நினச்சிங்கன்னா பிடுங்க முடியாது. ஆள் கத்தோ கத்து கற்று சாப்பிடவே சாப்பிடாது, வீட்டில் பிரச்சனை வரும். அதனால் இது முதல்ல நிறுத்திக்கணும். அப்புறம் மூளை வந்து ரெண்டரை வயசு வரைக்கும் தான் நல்லா வளரும். அந்த வளர்கிற நேரத்தில் வேண்டாத வியூ பார்த்துட்டு இருக்க இருக்க மூளையின் சில செல்கள்லாம், முக்கியமான செல்கள்லாம் வளர முடியாமல் போயிடும். நம்ம எப்படி பார்த்து பேசி அதை செய்கிறோமோ அது வந்து குழந்தைக்கு இல்லாமல் போயிடும். அதனால் குழந்தைங்களுக்கு அந்த செல்ஃபோன் கொடுத்து சாப்பாடு கொடுக்குறது பெரிய தப்பு. அதுதான் beginning of the deterioration of the mental and physical health. Mental ஹெல்த்தில் எப்படின்னா, ஒன்று அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி இருப்பான், நல்லா படிக்க மாட்டான், நல்லா கான்சன்ட்ரேஷன் வராது. அப்புறம் பத்தாம் கிளாஸில் மார்க் வாங்கலை, நீட்டில் பாஸ் பண்ணல, அந்த ப பையனை அடித்து பிரயோஜனமே இல்லை. ஏன்னா பேசிக்காகவே அந்த ரெண்டரை வயசு வரைக்கும் பண்ணக்கூடாது. ஃபிசிக்கலி என்ன அப்படின்னா, செல்ஃபோனை பார்த்துட்டு நம்ம செல்ஃபோனை படுத்துட்டு பார்க்கும், இல்லாட்டி உட்காந்துட்டே பார்க்கும். விளையாட போகிறதே மறந்துடும். விளையாடணுன்னா அதில் இருக்க விளையாட்டை தான் விளையாட முடியும். வெளியே வந்து இன்டோர் கேம், அவுட்டோர் கேம், எந்த டோர் கேமும் விளையாடாது. இதனால் ஒபிசிட்டி வரும். இந்த ஒபிசிட்டியோட காம்ப்ளிகேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒன்று லேசினஸ், ரெண்டாவது டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், கேன்சர், எல்லா நோயுமே ஒபிசிட்டினால் வரும். அதனால் டூ இயர்ஸ் வரைக்கும் கூடுமான வரைக்கும் செல்ஃபோன் கண்ணிலேயே காமிக்காமல் இருக்கிறது. இந்த கண்ணிலே காமிக்காமல் இருக்கேன்னு ஏன் சொல்கிறேன்னா, parents should be role model. குழந்தைங்களுக்கு ரோல் மாடலாக தான் இருக்கணும். செல்ஃபோன் வந்து பெட் டைமில் நம்ம வீட்டில் வச்சுக்கூடாது. படுத்துக்கிட்டே படம் பார்க்குறது, படுத்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்குது, பத்து மணிக்கு மேலே பேசிருக்கிறது முதல்ல நிறுத்திடணும், நம்ம நிறுத்திடணும். இந்த ரோல் மாடலாக இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு அந்த அடிக்ஷன் வராது. அப்புறம் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லணும், ஒரு செல்ஃப் லிமிட்டேஷன், தன்னால் ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. நீ ரெண்டு மணி நேரம் பார்க்கலாம், நீ ஸ்கூல் ஸ்கூல் பிரச்சனைகளை மட்டும் பார்க்கலாம், மற்ற பிரச்சனைகளை பார்க்கக்கூடாது. அப்படின்னா அந்த அந்த அவசரம் போக ஏதாவது வியூ பண்ணால் வேண்டாததெல்லாம் நீங்கள் பிளாக் பண்ணிட்டு மற்றது தான் செல்லில் செல்ஃபோனில் கையில் கொடுக்கணும். அப்படியே செல்ஃபோன் கையில் கொடுத்தா கூட முடிஞ்ச பிறகு அந்த குழந்தையோட இன்ட்ராக்ட் பண்ணணும். இது நம்ம வாழ கற்றுக்கணும், குழந்தைங்களை வாழ வாழ நம்ம தான் கற்றுக்கணும். நன்றி, வணக்கம்.